1400 வருடங்களுக்கு முன்னால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்த பயங்கரமான ஒரு குழப்பம். அந்த குழப்பம் தற்பொழுது நம் மத்தியிலே ஊடுருவி விட்டதா? தற்காலத்திலே அது எப்படி அடையாளமிடப்பட்டிருக்கிறது? இந்த குழப்பத்துக்குள்ளால் யாரெல்லாம் மாட்டிக்கொள்வார்கள்? இந்த குழப்பத்துடைய வீரியம் எந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்கும்? இந்த காலத்திலே அந்த குழப்பத்துடைய வெளிப்பாடு எப்படி இருக்கிறது என்ற எல்லா விடயத்தையும் தெளிவாக இந்த பதிவிலே நாங்கள் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. 1400 வருடங்களுக்கு முன்னால முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலவிதமான குழப்பங்கள் நிகழும் என்று எச்சரிக்கை செய்தார்கள். அதிலே மூன்று குழப்பங்களை குறிப்பிட்டு சொன்னார்கள். அதிலே முதலாவது அஹ்லாஸ் என்ற குழப்பம், இரண்டாவது சர்ரா என்ற குழப்பம், மூன்றாவது துஹைமா என்ற பயங்கரமான குழப்பம். இந்த துஹைமாவுடைய குழப்பத்திற்கு தான் இருள் நிறைந்த குழப்பம் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த பதிவுல இந்த துஹைமாவுடைய குழப்பத்தை பற்றி ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள், அது தற்காலத்திலே நடந்து கொண்டிருக்கிறதா என்பதை தான் தெளிவாக பார்க்க இருக்கிறோம். முஸ்னத் அஹ்மத்ல வரக்கூடிய 18406வது ரிவாயத். இந்த ஹதீஸை இமாம் ஹாக்கிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் தங்களுடைய முஸ்தத்ரக்கிலே கொண்டு வந்து சஹீஹ் என்று கூறுகிறார்கள். இதே போல இமாம் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் அஸ்ஸில்சிலத்து சஹீஹா என்ற தங்களுடைய கிதாபிலே 972வது ஹதீஸாக இந்த ஹதீஸை கொண்டு வந்துவிட்டு இது சஹீஹ் என்பதாக கூறுகிறார்கள். அப்துல்லா பின் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழப்பங்களை பற்றி சொல்லும் பொழுது, தகூனு ஃபிதனுன், இந்த உலகத்திலே பல குழப்பங்கள் நிகழும், மின்ஹா அத்-துஹைமா, அந்த குழப்பங்களிலே மிக முக்கியமானது தான் துஹைமா என்று சொல்லப்படக்கூடிய குழப்பம், அதாவது இருள் நிறைந்த குழப்பம் என்று இதற்கு சொல்லப்படும். லா ததஉ அஹதம் மின் ஹாதிஹில் உம்மா, இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒருவரையும் இந்த குழப்பம் விட்டு வைக்காது. இல்லா லதமத்துஹு லதமத்தன், இந்த உம்மத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் இந்த குழப்பம் தாக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பு செய்தார்கள். அதாவது இந்த உம்மத்திலே, இந்த சமுதாயத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒரு முறையாவது இந்த குழப்பம் தாக்கும், இந்த குழப்பத்திலே ஒரு முறையாவது மக்கள் மாட்டிக்கொள்வார்கள் என்பது தான் இந்த வார்த்தையின் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சொல்லிவிட்டு கூறினார்கள், ஃபஇதா கீல இன்கதத், இந்த குழப்பம் முடிவடைந்து விட்டது என்று சொல்லப்பட்டால் தமாத்தத், அது முடிவடையாமல் தொடர்ந்து கொண்டே நீண்டு கொண்டே செல்லும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த குழப்பம் அவ்வளவு எளிதில் முடிவடையாது. சொல்லிவிட்டு சொன்னார்கள், இந்த குழப்பம் எப்படியாப்பட்டதென்றால் யுஸ்பிஹு ரஜுலு ஃபீஹா முஃமினன் வயும்சி காஃபிரா, இந்த குழப்பத்துடைய சந்தர்ப்பத்தில் காலையில் ஒருவன் இறை விசுவாசியாக முஃமினாக இருப்பான், அதே நாள் மாலையில் அவன் காஃபிராக இறை நிராகரிப்பாளனாக மாறிவிடுவான் என்று இந்த குழப்பத்துடைய பயங்கரத்தை, வீரியத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்தார்கள். ஹத்தா யஸீரன் நாசு இலா ஃபுஸ்தாத்தைன், இந்த குழப்பங்கள் நிகழும் பொழுது ஒட்டுமொத்த மக்களும் இரண்டு பிரிவினர்களாக மாறிவிடுவார்கள். ஃபுஸ்தாத்து ஈமானின் லா நிஃபாகலா, முதலாவது பிரிவினரை பற்றி நபி அவர்கள் சொன்னார்கள், பியோ ஈமான், இறை விசுவாசத்துடன் இருக்கக்கூடிய குழுவினர், இவர்களுக்கு மத்தியிலே எந்த விதமான நயவஞ்சகத்தன்மை இருக்கவே இருக்காது. வ ஃபுஸ்தாத்து நிஃபாக்கின் லா ஈமானலா, அடுத்த பிரிவு முழுக்க முழுக்க முனாஃபிக்குகள், நயவஞ்சகத்தன்மையுடன் இருக்கக்கூடியவர்களுடைய பிரிவு, லா ஈமானலா, இவர்களுக்கு மத்தியிலே எந்த ஒரு ஈமானும் இறை விசுவாசமும் இருக்கவே மாட்டாது என்று நபி அவர்கள் கூறினார்கள். இந்த குழப்பத்துடைய சந்தர்ப்பத்தில் முஃமின்கள் யார், முனாஃபிக் நயவஞ்சகர்கள் யார் என்பதை நம்மால் எளிதில் அறிந்து கொள்ள முடியும். சொல்லிவிட்டு நபி அவர்கள் சொன்னார்கள், ஃபைதா கான தாக்கும், இந்த விடயங்கள் உங்களுக்கு மத்தியிலே நடந்துவிட்டால், ஃபந்ததிரு தஜ்ஜால மினல் யௌமி அவ் கதின், இன்றைய நாளோ அல்லது நாளைய தினமோ தஜ்ஜால் வெளிப்படுவதை நீங்கள் எதிர்பாருங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த அளவுக்கு பயங்கரமான குழப்பம் தான் இந்த துஹைமாவுடைய குழப்பம். 1400 வருடங்களுக்கு முன்னால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்த குழப்பம் தற்பொழுது நடக்க ஆரம்பித்திருக்கிறது. அருமையானவர்களே, இந்த குழப்பம் நிகழ்ந்துவிட்டால் அடுத்து பயங்கரமான குழப்பம் வெளிப்படுவது அது தஜ்ஜாலுடைய வருகை தான். ஹாஃபில் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த துஹைமாவுடைய குழப்பத்தை பற்றி கூறும் பொழுது, துஹைமா என்பது ஃபித்னத்துன் அதீமத்துன் ஷதீது ஸலமா, அதிகமான இருள் சூழ்ந்திருக்கக்கூடிய மிக பயங்கரமான குழப்பம் என்று கூறுகிறார்கள். யஉம்மு ஷர்ருஹா ஜமீஅன் நாஸ், இந்த துஹைமாவுடைய குழப்பத்தின் கெடுதி எல்லா மக்களுக்கு மத்தியிலும் ஊடுருவிடும் என்று கூறுகிறார்கள். உண்மை எது பொய் எது என்று நாங்கள் வித்தியாசம் காணுவது கூட இந்த காலத்திலே மிக பயங்கரமானது என்பதாக இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறும் பொழுது, ஹாதிஹி ஃபிதனும் மின் அஅதமில் ஃபிதன் யும்தஹனு பிஹன் நாஸ், மக்கள் எந்த குழப்பங்களின் மூலமாக சோதிக்கப்படுவார்களோ அந்த குழப்பங்களில் மிக பிரமாண்டமான குழப்பம் இந்த துஹைமாவுடைய குழப்பம் தான். ஏனென்று சொன்னால், இந்த துஹைமாவுடைய குழப்பம் நிகழ்ந்துவிட்டால் உண்மையாளர் யார் பொய்யன் யார் என்று மக்களால் விளங்கிக் கொள்ளக்கூட முடியாது. இந்த குழப்பங்களின் மூலமாக நயவஞ்சகர்கள் அழிக்கப்படுவார்கள் என்பதாகவும் இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். அதாவது நயவஞ்சகர்கள் யார் என்பது தெளிவாக இந்த குழப்பத்துடைய சந்தர்ப்பத்திலே தெரிய வரும் என்பதை கூறுகிறார்கள். ஹாஃபில் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த துஹைமாவுடைய குழப்பத்தை பற்றி கூறும் பொழுது, இந்த குழப்பம் இருக்கிறதே, இது பொதுவான பயங்கரமான ஒரு குழப்பம். இந்த குழப்பத்திலிருந்து யாருக்கும் தப்ப முடியாது என்று கூறுகிறார்கள். கடைசியாக கூறுகிறார்கள், தஜ்ஜாலுடைய குழப்பம் நிகழ்வதற்கு முன்னால் இந்த உலகத்திலே நடக்கக்கூடிய மிக பயங்கரமான குழப்பம் தான் இந்த துஹைமாவுடைய குழப்பம். இந்த குழப்பம் நிகழ்ந்துவிட்டால் இதற்கு அடுத்து நடக்கக்கூடிய மிக பயங்கரமான குழப்பம் அது தஜ்ஜாலுடைய குழப்பம். இதைத்தான் ஹதீஸுடைய கடைசியில் நபி அவர்கள் கூறினார்கள், ஃபந்ததிரு தஜ்ஜால மினல் யௌமி அவ் கதின். இந்த துஹைமாவுடைய குழப்பம் நிகழ்ந்துவிட்டால் அன்றைய நாளிலோ அல்லது நாளைய தினமோ தஜ்ஜாலுடைய வருகையை எதிர்பாருங்கள் என்று சொன்னார்கள். சுருக்கமாக சொல்ல போனால் முழு உலகத்திலும் பரவக்கூடிய பிரமாண்டமான பயங்கரமான குழப்பம் இந்த துஹைமாவுடைய குழப்பம். அது மட்டுமல்லாமல் ஒரு மனிதனுடைய ஈமானை அசைக்கக்கூடிய குழப்பம் தான் இந்த துஹைமா. இது மட்டுமல்லாமல் முஃமின்கள் யார், முனாஃபிக் நயவஞ்சகர்கள் யார் என்பதை இந்த குழப்பத்துடைய சந்தர்ப்பத்திலே நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். இந்த துஹைமாவுடைய குழப்பம் தற்பொழுது நிகழ்ந்து விட்டதா என்று பார்த்தால் மார்க்க அறிஞர்கள் சில அறிகுறிகளை கூறுகிறார்கள். இந்த அறிகுறிகளை வைத்து பார்க்கும் பொழுது இது துஹைமாவுடைய அந்த குழப்பத்துடன் ஒத்துப்போகிறது. முதலாவது கூறுகிறார்கள், இன்திஷாருல் கதிப் வல் ஃபசாதி பிஸ்மில் ஹுர்ரியா. சுதந்திரம் என்ற பேரில், அதாவது கருத்து சுதந்திரம் என்ற பேரில் இன்று உலகத்திலே குழப்பங்களும் பொய்களும் பரவ ஆரம்பித்து விட்டன. சமூக ஊடகங்கள் மூலமாக, சோசியல் மீடியாக்கள் மூலமாக இன்று உண்மையை விட அதிகமாக பொய்கள் தான் பரத்தப்படுகின்றன. இது துஹைமாவுடைய குழப்பத்துடைய ஒரு அறிகுறி என்பதாக கூறுகிறார்கள். இரண்டாவது, துஅஃபுல் ஈமானி வ தர்க்குஸ் ஸலா. ஈமான், இறை விசுவாசம் பலகீனம் அடைந்து விட்டது. அல்லாஹ்வுடைய வாக்குறுதியின் மீது இன்று மக்களின் மீது நம்பிக்கை இல்லாமல் ஆகிவிட்டது. அருமையானவர்களே, இதே போல வ தர்க்குஸ் ஸலா, தொழுகையை மக்கள் விட ஆரம்பித்து விட்டார்கள். இன்று மஸ்ஜிதுகள் பிரமாண்டமாக கட்டப்பட்டிருக்கிறது, ஆனால் அந்த அளவுக்கு மக்கள் அந்த மஸ்ஜிதுக்கு வருகிறார்களா என்று பார்த்தால் இல்லை. அருமையானவர்களே, ஒவ்வொரு தொழுகைக்கு ஒரு சஃப் கூட பூர்த்தி இல்லாத நிலையில் தான் இருக்கிறோம். மக்கள் அல்லாஹுடைய வாக்குறுதியின் மீது நம்பிக்கை இழந்து விட்டார்கள். தொழுகையின் மீது இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை இழந்து எந்த அளவுக்கு என்றால் இன்று பேரளவில் முஸ்லிம்களாக இருக்கிறார்கள். வாழ்க்கையில் தொழுகை என்பதே இல்லாமல் ஆகிவிட்டது. அடுத்த முக்கியமான ஒரு விடயம்தான், யாரை நம்புவது யாரை நம்பக்கூடாது என்று தெரியாத ஒரு காலத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதாகவும் மார்க்கறிஞர்கள் கூறுகிறார்கள். அடுத்த முக்கியமான ஒரு அடையாளத்தை கூறுகிறார்கள், சுர்அத்துல் இர்திதாதி அனித்தீனிலி அஸ்பாபின் துன்யவியா. உலக காரணங்களுக்காக வேண்டி, இந்த உலக ஆதாயங்களுக்கு ஆசைப்பட்டு மார்க்கத்தை விட்டு வெளியேறக்கூடிய நிலைமை இன்று மக்களுக்கு மத்தியிலே அதிகரித்து விட்டது. அதாவது இஸ்லாத்தை விட்டு மக்கள் இந்த உலக ஆதாயத்திற்கு, உலக வாழ்வுக்கு, இந்த கல்ச்சர், மேற்கத்திய கல்ச்சருக்கு ஆசைப்பட்டு மார்க்கத்தை விட்டே அவர்கள் முர்த்ததாகி கொண்டிருக்கிறார்கள். இதுவும் துஹைமாவுடைய ஒரு அறிகுறி என்பதாக இன்று மார்க்கறிஞர்கள் கூறுகிறார்கள். இது இந்த காலத்திலே அதிகமாக நடக்கிறது. அருமையானவர்களே, இன்று எத்தனை பேர் இந்த துன்யாவுடைய ஆசாபாசங்களுக்கு ஆசைப்பட்டு மார்க்கத்தை விட்டு விடுகிறார்கள். சஹீஹ் முஸ்லிமுடைய ஹதீஸ் இதற்கு மிகப்பெரிய ஆதாரமாக இருக்கிறது. யபீஉ தீனஹு பிஅரதின் மினத் துன்யா, இந்த துன்யாவுடைய அற்ப சுகத்துக்கு ஆசைப்பட்டு மார்க்கத்தை விட்டு விடுவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்களே, அது தான் நடக்கிறது. அருமையானவர்களே, இன்று முழு உலகத்திலும் போர்கள் அதிகரித்து விட்டன, யுத்தங்கள் அதிகரித்து விட்டன, அநீதி தலை தூக்க ஆரம்பித்து விட்டது, நீதத்திற்கு இடமே கிடைக்காமல் போய்விட்டது. நியாயம் என்றால் என்னவென்றே மக்களுக்கு தெரியாத ஒரு காலத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படி உலகத்திலே அடுக்குமுறைகள், அநீதம் தலைவிரித்தாடுவது இந்த துஹைமாவுடைய குழப்பம் நம் மத்தியிலே ஊடுருவி விட்டது என்பதற்கு மிகப்பெரிய அடையாளம். அருமையானவர்களே, இப்படியாப்பட்ட பயங்கரமான ஒரு காலத்திலே நாங்கள் வாழ்கிறோம். எதிர்காலம் இதை விடவும் இன்னும் பயங்கரமாகத்தான் இருக்கும். துஹைமாவுடைய குழப்பம் நம் மத்தியிலே ஊடுருவி விட்டது என்பது இந்த அடையாளங்களின் மூலமாக நமக்கு விளங்க வருகிறது. இந்த துஹைமாவுடைய குழப்பத்திலிருந்து நாங்கள் எவ்வாறு பாதுகாப்பு பெறுவது என்பதையும் மார்க்க அறிஞர்கள் நமக்கு வழிகாட்டிருக்கிறார்கள். அதிலே முதலாவது அருமையானவர்களே, அத்தமஸ்ஸுகு பில் குர்ஆனி வஸ்ஸுன்னா, குர்ஆன் ஹதீஸை நாங்கள் பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் தெளிவாக ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் வருகிறது. முஅத்தாவுல இந்த ஹதீஸ் பதியப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தரக்து ஃபீக்கும் அம்ரைன், இரண்டு விடயங்களை உங்களுக்கு மத்தியிலே நான் விட்டுச் செல்கிறேன். லன் ததில்லு மா தமஸ்ஸக்தும் பிஹிமா, அந்த இரண்டு விடயங்களை நீங்கள் பற்றி பிடிக்கும் காலமெல்லாம் நீங்கள் வழித்தவரவே மாட்டீர்கள். முதலாவது கிதாபுல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதம், இரண்டாவது என்னுடைய வழிமுறை என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். குர்ஆன் ஹதீஸை நாங்கள் பற்றி பிடித்துக் கொண்டிருக்கும் காலமெல்லாம் இப்படியாப்பட்ட குழப்பங்களிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்கிறான். இரண்டாவது, அதிகமாக யா அல்லாஹ் இப்படியாப்பட்ட குழப்பங்களை விட்டு எங்களை பாதுகாத்து விடு என்று நாங்கள் துஆ கேட்க வேண்டும். சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தஅவ்வது பில்லாஹி மினல் ஃபிதன், அல்லாஹ்விடத்திலே குழப்பங்களை விட்டு நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள் என்று கூறினார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஃபிதன், யா அல்லாஹ் குழப்பங்களை விட்டு உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நாங்கள் அல்லாஹ்விடத்திலே அதிகமாக துஆ கேட்க வேண்டும். அடுத்த முக்கியமான ஒரு விடயம் தான், குழப்பங்களிலே வீழ்வதற்கு மூழ்குவதற்கு எதெல்லாம் காரணமாக இருக்கிறதோ அந்த விடயங்களை விட்டு நாங்கள் தவிர்ந்து கொள்ள வேண்டும். இதே போல மனோ இச்சை எதையெல்லாம் விரும்புகிறதோ அதை செயற்படுத்தாமல் நாங்கள் தவிர்ந்து கொள்வதற்கு, எங்களை நாங்களே தடுத்துக் கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அடுத்து முக்கியமான விடயம்தான் அஸ்ஸபுரு வஸ்ஸபாத்து அலத்தீன், மார்க்கத்தின் மீது உறுதியாகவும் பொறுமையாகவும் நாங்கள் இருக்க வேண்டும். என்ன குழப்பங்கள் ஏற்பட்டாலும் நான் மார்க்கத்தை விட்டு கொடுக்க மாட்டேன் என்ற உறுதியுடன் இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படியாப்பட்ட குழப்பங்களை விட்டு எங்களை பாதுகாப்பான். அந்த காலம் எப்படியாப்பட்டது? சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத் வருகிறது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யத்தி அலன்னாசி ஜமானுன், மக்களின் மீது ஒரு காலம் வர இருக்கிறது. அந்த காலம் எப்படியாப்பட்டது தெரியுமா? உள்ளங்கையிலே தணல் கட்டியை வைத்தால் எந்த அளவுக்கு கஷ்டமோ இதே போலத்தான் மார்க்கத்தின் மீது பொறுமையாக இருக்கக்கூடியவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆகவே மார்க்கத்தின் மீது பொறுமையாக இருப்பது என்பது அந்த காலத்திலே மிகவும் கடினமாக இருக்கும். ஆகவே அப்படி இருந்தும் நாங்கள் பொறுமையாக மார்க்கத்துடைய விடயத்திலே இருந்தால் அதற்கு பன்மடங்கு கூலிகளை அல்லாஹ் நமக்கு தருகிறான். ஆகவே இப்படியாப்பட்ட பயங்கரமான ஒரு குழப்பத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களையும் எங்களுடைய குடும்பத்தாரையும் நம்முடைய சந்ததியினரையும் பூரா உலக முஸ்லிம்களையும் இந்த பயங்கரமான குழப்பங்களை விட்டு பாதுகாத்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.